வணக்கம், நான் உங்கள் அபிஜித். அடுத்து வரக்கூடிய சில மாதங்களில் நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரிய மாற்றங்கள், கட்டமைப்பு ரீதியாகவும் சரி பொறுப்பாளர்கள் ரீதியாகவும் சரி, மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நடக்க இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் ஒரு நியூஸ் கார்டு ஒன்று ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதில் வந்து களை எடுக்க தயாராக இருக்கும் சீமான் அப்படின்ற தலைப்பிட்ட அந்த நியூஸ் கார்டில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மக்களவைத் தேர்தல் பணியில் சுணக்கம் காட்டிய கட்சி நிர்வாகிகளின் பட்டியலை திமுக அதிமுக போல நாம் தமிழர் கட்சியும் சத்தமின்றி தயார் செய்திருக்கிறது. அத்துடன் ரகசிய குழு மூலமாக களத்தில் இருந்து ரிப்போர்ட் ஒன்றையும் சீமான் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதில் நாதக அமைப்பின் முறையிலேயே ஒரு சில மாற்றங்களை கட்டாயம் கொண்டு வர வேண்டியுள்ளதை அடிக்கோடிட்டு காட்டப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது அப்படின்ற ஒரு நியூஸ் கார்டு வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த நியூஸ் கார்டை வந்து எனக்கு தெரிஞ்ச முக்கிய பொறுப்பாளர்கள்ட்டெல்லாம் அனுப்பி இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இந்த மாதிரி உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களும் சொன்னாங்க, உண்மைதான், கண்டிப்பாக வந்து தேர்தல் முடிவு, இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவு வந்தோடனே நிறையா மாற்றங்கள் கட்சியில் கொண்டு வருவாங்க, நிறையா அமைப்பு ரீதியான மாற்றங்கள்லாம் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி நிறைய பொறுப்பாளர்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலர் வந்து கட்சியை விட்டு நீக்கப்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே ஏதோ ஒரு மாற்றம் நாம் தமிழர் கட்சியில் அடுத்து வர சில மாதங்களில் நடக்க போகுது அப்படின்றது உண்மைதான். இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒரு கட்டமைப்பு ரீதியாக வலுவான கட்சி கிடையாது. மக்கள் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தாலும் கட்டமைப்பு ரீதியாக திமுக அதிமுக அவங்களோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பலவீனமான ஒரு கட்சி தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பகுதியில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டமைப்புகள் உருவாக்கிட்டு இருக்கு. ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி தான். இது வரைக்கும் எப்படி தலைமைக்கு வந்து ரிப்போர்ட் போயிட்டு இருந்துச்சுன்னா, மற்ற கட்சிகள் போல தான் மாநில பொறுப்பாளர், அதுக்கப்புறம் மண்டல பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர், ஒன்றிய பொறுப்பாளர், அது கீழே கிளைகள், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கிளையை பற்றி ஒன்றிய பொறுப்பாளர் சொல்வார், ஒன்றிய பொறுப்பாளர் பற்றி தொகுதி பொறுப்பாளர் சொல்வார், தொகுதி பொறுப்பாளரை பற்றி மண்டல பொறுப்பாளர், அதுக்கு மேலே மாநில பொறுப்பாளர், இப்படி தான் ரிப்போர்ட் போயிட்டு இருந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் இங்கே நடவடிக்கை ஏற்பட்டு இருந்துச்சு. ஒருத்தர் வந்து பொறுப்பு கொண்டு வரதா இருக்கட்டும், ஒருத்தர் பொறுப்புலேருந்து தூக்குவதாக இருக்கட்டும், ஒரு தொகுதி வந்து நல்லா செயல்படுதுன்னா அதுக்கு மேலும் என்ன பண்ணலாம்னு முடிவெடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை பின்தங்கிய தொகுதிக்கு என்ன மாதிரியான கட்டமைப்புகளை உருவாக்கி அதை நல்லா செயல்பாட்டு கொண்டு வரதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதன் அடிப்படையில் தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து இந்த ஒரு முக்கியமான குறைபாடு என்னென்னா, சில பொறுப்பாளர்கள், எல்லாரையும் சொல்ல ஒரு சில பொறுப்பாளர்கள் அவங்களுடைய லாப நஷ்டத்தெல்லாம் கணக்கில் வச்சுட்டு தனக்கு வேண்டியவன் வேண்டாதவன் அப்படின்ற தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல களப்பணி செய்கிறவங்க மீது தவறான அறிக்கையை கொடுக்கறது, வேலையே நடக்காத இடத்துல வேலை நடந்த மாதிரி காட்டுவது, இல்லை வந்து தனக்கு வேண்டிய ஒரு நபரை வந்து பொறுப்பில் கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்வது, ஒரு குழு அரசியல் பண்ணுவது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் இப்படிலாம் நடக்குமானா இங்கேயும் நடந்திருக்கு. ஏன்னா எல்லோரும் மனிதர்கள் தான். நிறைய பேர் என்னன்னா அந்த திராவிட அரசியலை பார்த்துட்டு உள்ளே வரவங்க இங்கேயும் வந்து அந்த மாதிரியான சில வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க, அதை மறுக்க முடியாது. கடந்த முறை வந்து அண்ணன் சுற்றுப்பயணம் வந்தார் இல்லையா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் சந்தித்து கலந்தாய்வு கூட்டங்கள்லாம் போட்டாங்க இல்லையா, அப்போ தான் நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக வந்து அண்ணனுக்கு வந்து போயிருக்கு. அப்போ ஏதோ இங்கே அமைப்பு ரீதியாக மாற்றம் கொண்டு வரணும், இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நம்ம வளராமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து காரணம் அப்படின்றத அண்ணனே வந்து அனலைஸ் பண்ணியிருக்காரு. அதனால இந்த தேர்தலில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு குழுவோ ஒரு சிலரையும் வந்து நியமித்து இந்த 40 பாராளுமன்ற தொகுதி இருக்கு இல்லையா, இந்த தொகுதிகளில் தேர்தலில் யார் யார் எப்படி வேலை செய்கிறாங்க, உண்மையிலே அவங்க வேலை செய்கிறாங்களா, இல்லை வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிறாங்களா, இல்லை அவங்க வரக்கூடிய நிதிகளை எப்படி கையாளுறாங்க, இந்த மாதிரியான பல அறிக்கைகளை வந்து வேட்பாளர்கள் அந்தந்த தொகுதிகளில் போட்டியிட்ட வேட்பாளர் மூலமாக வாங்கியிருக்காங்க. வேட்பாளர் வந்து அவங்க கூட யார் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, கொடுக்கக்கூடிய நிதியை யார் சரியாக பயன்படுத்தினாங்க, யார் வந்து பரவலாக களப்பணி செஞ்சவங்க, யார் சும்மா தலையை காட்டிட்டு போனவங்க, இப்படின்ற மாதிரியான விஷயங்களை வாங்கியிருக்காங்க. இப்போ வேட்பாளர் ஒரு விஷயம் சொல்லுவார், இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மண்டல மாநில பொறுப்பாளர்கள் சொல்லுவாங்க. அது போக அந்த ட்ராவல் பண்ணி நிறைய இடங்களில் பேச்சாளர்கள்லாம் போய் பேசினாங்க இல்லையா, அவங்களும் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கண்ணில் பார்த்தது, அங்கே யார் வேலை செஞ்சாங்க அப்படின்னு கொடுத்த தகவல்கள், அப்புறம் இந்த ரகசிய குழு கொடுத்த தகவல், இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து, ஏன்னா எல்லாரும் சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயம் உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, இந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்து தகவல்களை திரட்டி அதன் மூலமாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கான நடவடிக்கைகள்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் முடிவுக்காக தான் இப்போ எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் அப்படியே வெயிட்டிங்கில் இருந்திருக்கு. தேர்தல் முடிவு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பொறுப்புகள் மாற்றப்படுவது, எல்லாச்சும் ஒரு சில தவறான நபர்கள் கட்சியை விட்டு நீக்கப்படுவது, கட்டமைப்பு ரீதியாக புதிய பொறுப்புகளை உருவாக்குவது, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய பொறுப்புகளை வந்து நீக்கிறது, அதை கட்டமைப்பு ரீதியாக மாற்றி அமைக்கிறது, செயற்களம் இருக்கு இல்லையா, அதில் சில மாற்றங்களை கொண்டு வருது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயத்தில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, நாம் தமிழர் கட்சி மாதிரியான வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளுக்கு இத்தகைய நடவடிக்கை என்பது மிக மிக அவசியம். அடிக்கடி பொறுப்பாளர்கள் ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் மாற்றங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருந்தால் தான் கட்சியினுடைய வளர்ச்சி வேகம் என்பது அதிகரிக்கும். இப்போ நடந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது நமக்கு ஒரு செமிஃபைனல். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வரப்போது அடுத்து 6-7 மாதங்களில். அதுக்கடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. அதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஃபைனல் மேட்ச். அதில் நாம் தமிழர் கட்சி யாருன்னு தமிழ்நாட்டு காட்டுறோம் அப்படின்ற அளவில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே 2026 சட்டமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சி ஃபைனல் தேர்தலாக இருக்கணும். நாம் தமிழர் கட்சி அதில் வந்து ஆளுங்கட்சியாக மாறணும் அல்லது எதிர்கட்சியாகவாச்சும் வரணும் அப்படின்னா அதற்கு இன்றிலிருந்தே நம்ம களப்பணி செய்யணும். இன்றிலிருந்தே நம்ம களப்பணி செய்யணும்னா இவ்வளோ நீண்ட பயணத்துக்கு நமக்கு உண்மையும் நேர்மையுமாக கட்சிக்காக உழைக்கக்கூடிய கொள்கை பொடிப்பு உள்ள பொறுப்பாளர்களும் களப்பணியாளர்களும் தேவை. நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வர காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து புதுசு புதுசாக இது ஒரு கட்சி தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் உள்ளே வந்து பொறுப்பை வாங்கி வச்சுக்கிட்டு ஏன் அந்த பொறுப்பு இருக்கும் அப்படின்னே தெரியாமல் தங்களை சும்மா அடையாளப்படுத்திக்கிறது, பொறுப்பை வச்சுக்கிட்டு ஊருக்குள்ளே பந்தா பண்ணுறது, இந்த மாதிரியான நபர்களும் நாம் தமிழர் கட்சியில் இருந்தாங்க. நானே ஒரு சிலர்லாம் பார்த்துருக்கேன்.
என்னப்பா இவரெல்லாம் எதுக்குப்பா பொறுப்பாளராக இருக்கார், இவருக்கெல்லாம் எப்படிப்பா பொறுப்பு கிடச்சிச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய சில நபர்களையும் நான் நேரில் பார்த்துருக்கேன். ஏன்னா எல்லா மனிதர்களும் வந்து கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய உறுதியான மனம் கொண்டவர்கள் நம்ம சொல்ல முடியாது. பலவீனமான நிறைய மனிதர்கள் இருக்காங்க. இந்த மாதிரியான பலவீனமான மனிதர்கள் எல்லா இடங்களையும் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்களை வந்து நகர்த்தி விட்டு உண்மையும் நேர்மையுமாக கட்சிக்கு உழைக்கக்கூடியவங்களை முக்கிய பொறுப்பாளர்களாக கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக கட்சி என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். ஏன்னா இந்த பொறுப்பாளர்கள் பொறுப்புக்கு வரும்போது அவங்களும் உண்மையும் நேர்மையுமாக உழைப்பாங்க. அதன் தொடர்ந்து அவங்களுக்கு பின்னாடி கட்சியில் இணையக்கூடிய பல இளைஞர்களை அவங்க தொடர்ந்து வந்து அடையாளப்படுத்துவாங்க. இப்போ நம்ம வளையலில் கூட பார்த்தீங்கன்னா கட்சி பொறுப்பாளர்களோடு தொடர்பில்லாத ஒரு இளைஞர் கூட்டம் அந்த ஊரில் எப்படி களப்பணி செஞ்சாங்கன்றதை நம்ம ஒரு பதிவில் போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இல்லை ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் அந்த லிங்கை கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துங்க. அந்த மாதிரியான இளைஞர்களை தேடி கண்டுபிடிச்சி அடையாளப்படுத்தி அவங்களையும் வந்து அங்கீகரித்து ஒரு பொறுப்பாளராக கொண்டு வந்து களப்பணியாற்ற வைக்கக்கூடிய வேலைகளை ஒரு நேர்மையான பொறுப்பாளர் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில பொறுப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை தாண்டி யாரும் வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி உழைக்க வரவங்களையும் அடக்கி வைக்கக்கூடிய வேலையில செய்வாங்க. இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த நடவடிக்கை என்பது அவசியமானது. ஆனால் இந்த நடவடிக்கையில் உண்மையும் நேர்மையுமாக கட்சிக்கு உழைத்த யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அதே போல் இடத்த அடைச்சிக்கிட்டு தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்தக்கூடிய அந்த சுயநலவாதிகள் இந்த நடவடிக்கையிலிருந்து தப்பிச்சிடக்கூடாது. அதுதான் என்னுடைய கோரிக்கை. பார்ப்போம் இனி வரும் காலங்களில் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி தான் இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டும் கிடையாது, உலக தமிழர்களுக்கே ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இங்கே ஓரளவு வலுவாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழ் தேசிய கட்சினா அது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி வளர்ந்து அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களுக்கு எல்லோருமே மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம்தான். அந்த மகிழ்ச்சி நிலையானதாக இருக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. எனவே வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே விரும்பத்தக்க மாற்றமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.